வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் மதுசூதனன், திருவள்ளுவர் கல்விக்கூடத்திலிருந்து. நாம் தமிழ் பார்த்துட்டு வரோம், பத்தாம் வகுப்பு தமிழ் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தேவநேய பாவாணர் ஐயா தேவநேய பாவாணர் அவருடைய மிகப்பெரிய தொண்டு, தமிழுக்காற்றிய மிகப்பெரிய சேவையாக அவர் படைத்த படைப்புகள் எல்லாம் இருக்கின்றன. அதில் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஒன்று வந்திருக்கு, தமிழ் சொல் வளம். அதை பற்றி ஐயாவுடைய திரட்சி திரட்டும் அப்புறம் ஐயாவுடைய ஆய்வுகளும் எல்லாமே வந்து எப்படி அப்படிங்கிறத ஒரு பகுதியை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு, எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, சிறப்பு தமிழ் சொல் வளம் தேவநேய பாவாணர். இப்போ நான் அதில் நுழையும் முன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா, அங்கே எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்ச் பை இன்ச்சாக பார்ப்போம். அதுதான் நல்ல சிறந்த கல்வியின் அடையாளம். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதி. என்னவாமா, நாடும் மொழியும் நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி அப்படிங்கிறார். நமக்கு ரெண்டு கண்ணு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் மொழியும் நாடும். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில், காலம் காலத்தை ஒரு வெள்ளமாக சொல்கிறார், உவமையாக சொல்கிறார். என்னென்னா, இந்த இந்த இத்தனை வருஷ காலத்தில் கரைஞ்சு போன மொழிகள் எத்தனையோ மொழிகள் வந்து அழிஞ்சு போயிருக்கு கால வெள்ளத்தில். நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். அப்படி அழிஞ்சு போன மொழிகளில் ரொம்ப தொன்மையான கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழியான நம்ம தமிழ் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு விளங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது உங்கள் புக்கில். சப்போஸ் அதை எடிஷனில் கிளியர் பண்ணியிருந்தாங்கன்னா விட்டுருங்க, இல்லைன்னா திருத்திக்கிங்க. இலங்குகிறதுன்னு போட்டிருக்காங்க, அது விளங்குகிறது. சரிங்களா? நம் செந்தமிழ் மொழி, அதாவது என்ன வளம் கிடையாது இதில், எல்லாமே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வியக்க வைக்கிற பல சிறந்த பண்பு இயல்புகளும் கொண்டு விளங்குகிறது நம்ம கிளாசிக்கல் லாங்குவேஜான தொன்மையான செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகிர்கிறது தமிழ் சொல் வளம். அப்புறம் அதை பற்றியெல்லாம் நம்ம தமிழ் சொல் வளம் இப்போ பேசுது பார்ப்போம்.
தமிழ் சொல் வளத்தை பல துறைகளிலும் காணலாம் எனும் இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்துக்காட்டப்பெறும். தமிழுடைய ரிசோர்ஸ், தமிழுடைய வளத்தை நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட், எல்லா துறைகளிலும் பார்க்கலாம். இருந்தாலும் பயிர் இருக்கு இல்லைங்களா, நம்ம உணவாக எடுத்துக்கிறோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடியதை வந்து நம்ம இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அடிவகை, ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். ஒரு தாவரம், ஒரு பிளான்ட் இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படியெல்லாம் வந்து இது பண்ணுவோம், சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். தாள், தா இல் தாள், பள்ளிக்கூடத்துக்கு போகிற இல் தாள் வந்து நெல், கேழ்வரகு, ராகின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் கேழ்வரகு முதலியவற்றின் அடி. நெல்லுக்கும் கேழ்வரகுக்கும் உள்ள அடியை நமக்கு தாள் அப்படின்னு தான் சொல்லணும். தண்டு அப்படின்னா அந்த இன் வந்து என்ன சொல்லுவோம் நம்ம, தன் நகர மெய், சரிங்களா? அந்த தண்டு, அது இன் வந்து தண்டு. அந்த இன் வந்துச்சுன்னா அடுத்தது டாட்டா டிடி டூ டூ வரிசையில் இருக்கிற ஒரு எழுத்து வரும். வர வந்திருக்கு பாருங்கள், டூ வந்திருக்கு. அதனால் முன்னாடி நம்ம டன் நகர மெய் போடுறோம், தண்டு. அப்புறம் அதுக்கு தண்டுன்னு எதை சொல்லுவோம்? கீரை, வாழை முதலியவற்றின் அடிகள். கீரை, வாழை அப்படிப்பட்ட இதையெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்? தண்டுன்னு சொல்கிறோம். கோல் அப்படின்னு எதை சொல்லுவோம்? நெட்டி, அப்புறம் மிளகாய் செடி முதலியவற்றின் அடிகளை நம்ம என்னன்னு சொல்லணும்? கோல் அப்படின்னு சொல்லணும். பாருங்கள், நிறைய மொழிகளுக்கு இப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம தமிழ் மொழியில் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு சொற்க சொற்கள் உள்ளன. அது அது வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் அந்தளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்கே நம்ம வந்து சொல் வளம்னு பார்க்குறோம். கோல், நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடிகள். அடுத்தது தூறு. தூறுன்னு எதை சொல்லுவோம்? குத்து செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொத்து செடி. அது புதர்லாம் இருக்கும் இல்லையா, அதனால காட்டுக்குள்ளே நல்லா புதர் மண்டி கிடக்கும்ல, முதலியவற்றுடைய அடி என்ன சொல்லணும்? தூறு. ஸோ சரிங்களா, அதை தூறு வாடுறேன் அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்ம கூட எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், லெஃப்டில் இடக்கை பக்கம் பாருங்கள். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டுமல்ல, அது தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். பாருங்க, வேர்ட் ரிசோர்ஸ் ரிசோர்ஸ் அதாவது சொல் வளம்ங்கிறது இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம், லிட்ரேச்சரில் இருக்கக்கூடிய எல்லா செம்மொழி செம்மொழின்னு என்னென்ன நம்ம சொல்லலாம். இப்போ நான் ஒரு சில இதை நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம செம்மொழின்னு கொடுத்தது ஃபஸ்ட்டு என்ன வருது? தமிழ் வருது. அப்புறம் சமஸ்கிருதம், ஏன்ஷியன்ட் கிரீக், அப்புறம் லாட்டின், சைனீஸ், அரபிக், ஹெப்ரு, இதெல்லாம் வந்து செம்மொழியாக காட்டப்படுது. இப்போ இதில் நம்ம தமிழ் எல்லா கிளாசிக்கல் லாங்குவேஜ், எல்லா செம்மொழிகளுக்கும் தா ஒரு பொதுவாக ஒரு சொல்வளம் இருந்தாலும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி ஐயா தேவநேய பாவாணர் வந்து நமக்கு என்ன சொல்கிறாரு, இந்த இடத்துல நமக்கு சொல்கிறார் இந்த நூல் வழியாக.
அடுத்தது, தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது, தமிழை விட்டுட்டு மற்ற திராவிடம், திராவிடம்னு என்ன, பொதுவாக இந்த தென்னிந்தியாவில் பேசப்படக்கூடிய தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி நீங்கள் படிச்சிருப்பீங்க, திராவிட மொழி குடும்பங்கள் அப்படிங்கிற படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த திராவிட மொழிகளில் என்னதான் வந்து அந்த அந்த அகராதி, அந்த டிக்ஷனரியை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருட்பலச்சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். அதை பாருங்கள், ஒரு ஒரு பொருளை தான் சொல்லும், ஆனால் சொற்கள் நிறைய இருக்கும். தமிழில் பாருங்கள், வழி அப்படின்னு நம்ம எழுதுகிறோம், அதாவது உச்சரிப்பு சொல்ல வழின்னு எழுதுகிறோம். இப்போது இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது ஒரு ஒரு சொல் எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய நிறைய சொற்கள் இருக்கும், ஆனால் பொருள் என்ன இருக்கும், ஒரே பொருள் தான் இருக்கும். அந்த ஒரு இது எந்த தமிழறிஞரும் தெளிவாக தெரியுங்கிறார். அது வந்து மற்ற திராவிட மொழிகளில் பற்றாக்குறை இல்லா குறை இல்லாது இருக்கிறது நம்ம தமிழறிஞர்களுக்கு எளிதில் தோன்றும் அப்படிங்கிறார். ஒரு தமிழறிஞர் போய் ஆய்வு செய்கிறாரு அப்படின்னா திராவிட மொழி குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த மொழிகளெல்லாம் இந்த மாதிரி ஒரு பொருள் ஆனால் பல சொல் இருக்கிறது வந்து இல்லா குறையாக இருக்குது அப்படிங்கிறத நினச்சி இங்கே சொல்கிறார். இப்போ தமிழின் சிறப்பு இங்கே தனியாக தோன்றுகிறது. தமிழில் மட்டும் பயன்படுத்தப்படும் தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள என்கிறார் கால்டுவெல். கால்டுவெல்லுங்கிற ஒரு வெளிநாட்டை சார்ந்த ஒரு ரிசர்ச் பண்ணுறவர், மொழியியல் ஆய்வாளர். அவர் சொல்லியிருக்கார் பாருங்க, எந்த அதாவது கன்னடம் முதலிய பிற திரா திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்கள், அதாவது மற்ற திராவிட மொழிகளுக்கும் இருக்கிற சொற்கள் மட்டும் இல்லை, தமிழில் இருக்கிற சொற்கள் மட்டுமல்ல, பிற திராவிட மொழி சொற்களும் நம்ம தமிழில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. தமிழ் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உண்டு, அதான் தமிழில் உள என்கிறார் கால்டுவெல். ஓகேவா? அடுத்ததுக்கு போகலாமா? அடுத்தது போகலாம். ம் தட்டு அல்லது தட்டை அப்படின்னா என்ன? அது எதை குறிக்குது? கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. அதை வந்து என்ன குறிக்குதுன்னா அடி அப்படின்னு அடி என்ன சொல்கிறோன்னா தட்டு அல்லது தட்டை நாம் சொல்லணும். பாருங்க, கம்பு தட்டு, சோளத்தட்டு அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லைன்னா கம்பு தட்டை, சோளத்தட்டை அப்படிங்கிறோமா, அதுதான். அடுத்தது களி. களின்னு எதை சொல்லணும்? கரும்புடைய அடியை களின்னு சொல்லணும். கரும்பின் அடியை களி என்று சொல்வோம். அடுத்தது மூங்கிலுடைய அடியை களை என்று சொல்லணும், களை என்று சொல்லணும். புளி, வேம்பு முதலியவற்றுடைய அடியை அடி அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, இதுலேயே நம்ம எவ்வளவு சிறப்பான விஷயத்தையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? தமிழில் எவ்வளோ சொற்கள் வருதுன்னு. இன்னும் அடுத்து கிளை பிரிவுகளெல்லாம் இருக்குது. தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். தாவரம்னு என்ன? ஒரு பிளான்ட். அதுக்கு அடியிலிருந்து பிரிஞ்சு செல்கிற பிரிவை என்ன சொல்லுவோம்? பிரான்ச் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஒரே வார்த்தையை முடிச்சிருவோம். ஆனால் தமிழில் பாருங்கள், கவை அப்படின்னா அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. அடிமரத்துலேருந்து ஒரு பெரிய விழுது மாதிரி, ஒரு சாரி கிளை மாதிரி போகுது இல்லையா, அதை எப்படி சொல்லணும்? கவை அப்படின்னு சொல்லணும். நீங்களும் இந்த மாதிரி பொறுமையாக மென்மையாக பயின்று வந்தீங்கன்னா நல்லா ஆழமாக உங்களுக்கு புரியும். பரீட்சையிலும் தேர்விலும் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு எதை சொல்லுவோம்? அந்த கவை பிரிஞ்சு போச்சு இல்லையா, அதை சொல்லணும். அப்புறம் கிளைன்னு எதை சொல்லணும்? அந்த கொம்பு பிரிஞ்சு போச்சு இல்லைங்களா, அதை கிளைன்னு சொல்லணும். சினைன்னு எதை சொல்லணும்? கிளையின் பிரிவை சொல்லணும். சினையின் எதை சொல்லணும்? கொம்பின் பிரிவை சொல்லணும். அதாவது கிளைன்னு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? கொம்பின் பிரிவை சொல்லியிருக்கோம். அப்போ சினை கிளையிலிருந்து ஒன்று பிரிஞ்சு போகும் இல்லையா, அந்த மரத்தில், அதை சினைன்னு சொல்லணும். போத்து அப்படின்னா சினையின் பிரிவு. குச்சு அப்படின்னா போத்துடைய பிரிவு. இணுக்கு அப்படின்னா குச்சியின் பிரிவு. இதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்ல, நல்லா அப்படியே பொறுமையாக ஒரு தடவை படிச்சிங்கனாலே உங்கள் மைண்டில் ஏறிடும். சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பொறுமையாக படிச்சிங்கன்னா, புரிஞ்சு படிச்சிங்கன்னா அழகாக படித்து தேர்வில் மார்க் எடுக்கலாம், மதிப்பெண் எடுக்கலாம். அடுத்தது காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காஞ்சு போன அடியெல்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு மரமோ தாவரத்தோட காய்ந்த அடிகள், அப்புறம் கிளையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எப்படி பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. காய்ந்த அடியும் கிளை கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். சுள்ளி, காய்ந்த குச்சி, காஞ்சு போய் கிடக்கும்ல குச்சிங்களா, அதெல்லாம் சுள்ளின்னு சொல்லுவாங்க. சொல்லியிருப்பாங்க இல்லையா, நீ காட்டுக்கு சுள்ளி பொறுக்க போகிறேன் அப்படிம்பாங்க இல்லையா, காட்டுக்கு போய் சுள்ளி பொறுக்கிட்டு வரேன், நெருப்பு மூட்டுறக்கு, வீட்டுக்கு விறகுக்கு அப்படிம்பா. அந்த காய்ந்த குச்சி வந்து சுள்ளி. விறகு அப்படின்னா காய்ந்த சிறு கிளை, ஒரு சின்ன கிளையாகவே இருக்கும், கொஞ்சம் பெருசாக, அது வந்து விறகு. வெங்களி அப்படின்னா காய்ந்த களி, கட்டை. காய்ந்த களி எப்படி சொல்லுவாங்க?
வெங்கரின்னு சொல்லுவாங்க. கட்டையை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும், இது எல்லாத்தையுமே கட்டைன்னு சொல்லுவாங்க. சரி, நாம் அடுத்தது இதுக்கப்புறம் வர்ற எல்லாத்தையும் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சு படிங்க, நல்லா பொறுமையாக படிங்க, ஆழமாக படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். அடுத்த காணொளியில் மீதி இருக்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன், திருவள்ளுவர் கல்விக்கூடம்.